இன்பமில்லை என் தாய் மனசு. ஓ, என் தாய் மனசு வெல்ல அதில் நான் மலர்ந்த முல்ல அன்னமே அன்னமே அன்னை சொல் வேதமே. சந்தைக்கு வந்த கிளி அந்த பாட்டா அது? ரஜினி கௌதமியா? அதான் இல்லைன்னா. ஆமாம் சிஸ்டர், இந்த பாடல் கேட்டால் அழுகை வரும். சந்தைக்கு வந்த கிளி இல்லை, இன்னொன்று ஒன்று இருக்குமே, அதானே? அவங்க அண்ணன் தம்பிலாம் பார்ட்டி வச்சிருப்பாங்க, ரஜினி போய் அங்கே பாடுவார், அந்த பாட்டு தானே? மலையோரம் வீசும் காற்று மனசோடு பாட்டு கேக்குதா கேக்குதா? ஆ. பூட்டி வச்ச குதிரை ஒண்ணு புட்டுக்குச்சி மாமா, இப்ப புடிச்சத அடக்கி வச்ச கிட்ட வரலாமா? பஞ்சாங்கம் நீ பாரு, பந்தல் கூட நீ போடு. ம். இடையில இருந்தே பாடுறீங்க எல்லாம். ஆ? சாப்ஜி ப்ரோ சிஸ்டருக்கு பாடல் எழுத வேஸ்டா? ஆண் என்ன பெண் என்ன நீ என்ன நான் என்னன்னு ஒரு பாட்டு வரும்ல, அந்த பாட்டை தான் இடையில இருக்க வரிகளை எழுதியிருக்கீங்களா சீதா சிஸ்டர்? மொத ஒன்று போட்டிருந்தீங்கல்ல. வான் பறந்த சிட்டு தேன் சிட்டு தான் குடிக்க வராதாவா? முள்ளிருக்கும் ரோசாப்பூ கைகலக்க கூடாதா? ராப்போது ஆனா உன் ராகங்கள் தானாவா? ஓ, மாமா போட்ட பாட்டுக்கு பாடுறீங்களா?
எனக்கு தெரியாது இப்படி இடையில இடையில போட்டா. தங்கச்சி ஆமா அப்படி சொல்லாத. ஒரு ஒரு ஆளுக்கு கொஞ்சம் பார்த்துட்டு ரிப்ளை பண்ணணும் இல்லையா? கொஞ்சம் நேரம்தான். ம். நேரமாகத்தான் செய்யும். பொறுமை ரொம்ப முக்கியம். பொறுமை கடலில் பெரிது தங்கச்சி. சாப்ஜி ப்ரோ வேற லெவல் சாப்ஜி ப்ரோ. என்ன கரெக்டா புரிஞ்சு வச்சுட்டீங்க நீங்க தான். சீதா சிஸ்டர் பொறுக்க மாட்றாங்க. நீங்க இடையில இடையில இருந்து போட்டா எனக்கு திடீர் திடீர்னு வருதா படிக்கிறதுக்கு? அதாவது பாட்டை கேட்க சொல்லுங்க, நல்லா கேட்பேன். ஆமா ஆமா சாப்ஜி என்னங்கிறாங்க சீதா சிஸ்டர். என்ன கொடுமை சரவணா? ஆமா கொடுமை தான். கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு கொடுமை ஜிங்கு ஜிங்குன்னு ஆடிச்சான். அது மாதிரி கொடுமை தான். இங்க வந்தா பொறுமையா இருக்கணும்னு சாப்ஜி ப்ரோ சொல்லிட்டா இருப்பாங்க. பொறுமை கடலினும் பெரிது. எனக்கு கொஞ்சம் அறிவு கம்மி தான். அதனால நீங்க போடுறதெல்லாம் நான் ஸ்லோவா தான் படிக்க முடியும். சரி, யார் இருக்கீங்க? லைவ் முடிச்சுக்கலாமா? 11 மணி ஆக போதா?